என் அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர்களுக்கு என் இதயம் கனிந்த வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் நெக்ஸ்ட்டு வீடியோ போட எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அசோர்ஸ் என்று அழைக்கப்படும் அட்லாண்டிக் கடல். நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு ஊரில் ராஜாவும் ராணியும் வசித்து வந்தனர். அவர்களுக்கு குழந்தை இல்லை. பல ஆண்டுகளாக அவர்கள் குழந்தைக்காக பிரார்த்தனை செய்தனர். ஒரு நாள் ராஜாவும் ராணியும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் போது தேவதை அந்த அரச தம்பதியை சந்தித்தாள். நீங்கள் இத்தனை ஆண்டுகளாக பிரார்த்தனை செய்கிறீர்களே, நான் உங்கள் பொறுமையை சோதிக்கிறேன். உங்களுக்கு சீக்கிரமாக ஒரு பெண் குழந்தை பிறக்கும் என்று கூறினாள் அந்த தேவதை. இரக்கமுள்ள ராஜாவை கொடூரமான மற்றும் கடுமையான மனிதனாக மாற்றியது. அந்த ராணி கருவுற்றாள். அந்த அரசனின் குணமும் மாறத் தொடங்கியது. அந்த அரசன் மக்களை கொடூரமாக தண்டனை கொடுக்கிறான். தேவதை சொன்னது போல் அவர்களுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. ராஜாவுக்கும் ராணிக்கும் அளவு கடந்த சந்தோஷம், மகிழ்ச்சியில் களிகூர்ந்தனர். மறுபடியும் தேவதை அவர்களிடம் வந்து, அரசனின் கொடூரமான செயலுக்கு தண்டனையாக நான் குழந்தையை எடுத்து செல்வேன். இந்த குழந்தை 20 ஆண்டு காலம் என்னுடன் வாழ வேண்டும். அதன் பிறகு அந்த குழந்தை உங்களிடம் திரும்பி வருவாள். உயரமான 7 சுவரால் சூழப்பட்ட 7 அழகான நகரங்களில் நான் அவளை வளர்ப்பேன். குழந்தை பிறந்த 3வது நாள் அந்த தேவதை குழந்தையை எடுத்து சென்றாள். அதனால் அவர்கள் விரைவில் மகிழ்ச்சியற்றவர்களாயினர். அந்த குழந்தை பிறந்து 17 ஆண்டு காலம் முடிவடைந்தது.
It's your birthday. Happy birthday.
அவளது 18வது வயது பிறந்த நாளில் ராஜா மேலும் காத்திருக்க மறுத்துவிட்டார். ராஜா தன் படையை திரட்டி பெரிய சுவரின் மேல் ஏற்றினான். அந்த சுவர் உடைந்து நொறுங்கியது. அந்த கணமே ஒரு பெரிய அலை வந்து முழு ராஜ்யத்தையும் அடித்து சென்றது. அந்த படையிலிருந்த ஒருவரும் தப்பிக்கவில்லை. அலைகள் அமைதியாக இருந்தபோது சில பாறை தீவுகள் மட்டுமே எஞ்சின. ஆனால் இளவரசி எங்கும் காணப்படவில்லை. அது இன்று வடக்கில் உள்ள 9 அழகான எரிமலை தீவுகளின் குழுவாக அசோஸ் என்று அழைக்கப்படுகின்றன. நாமும் கொடூரமான ராஜாவாக இராமல் இரக்கமுள்ளவராயும் மற்றவர்களுக்கு உதவி செய்திடும் நல்ல உள்ளம் கொண்டவர்களாகவும் ஒற்றுமையாக இருப்பவரை பிரிக்காமல் பிரிந்தவருக்கு ஏற்ற அறிவுரையினை கூறி பொறுமையுடன் ஒற்றுமையாக வாழ்வோம். இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருந்தா கமெண்டில் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். பாய். Thank you for வாட்சிங்.